Seethasuresh YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். குரு வக்ர பயிற்சி பலன்களை இந்த பதிவின் மூலியமாக பார்க்க இருக்கிறோம். ஒவ்வொரு ராசிக்கும் குரு வக்ர பயிற்சி பலன்களை பார்ப்போம். ஒருத்தருக்கு ஜனஜாதகத்தில் குரு சரியில்லைன்னா அவங்க ஒன்னே ஒன்று தான், சித்தர்கள் வழிபாடு, மகான்கள் வழிபாடு. சனி வக்ரகாலமும் சேரும்போது சில லாபங்களும் வருவதற்கு வாய்ப்புண்டு. ஆனால் பெரிய பாதிப்பு ஒன்றும் இல்லை. மேஷராசிக்காரர்கள் வாய்ப்புள்ளவர்கள் கண்டிப்பாக பழனி போங்க. பழனியில் இருக்கக்கூடிய கடுமையாக உழைத்து இந்த அக்டோபர் 15க்குள்ளே நிறைய வருமானம் பார்த்துக்கோங்க. அதுக்கு வக்ர காலத்தில் வரக்கூடிய வருமான தடையானது நீங்கி குரு வக்ரம் என்று உள்ளவர்கள் இந்த 15க்கு மேலே நல்ல ஒரு வருமானம் பார்க்கக்கூடிய சூழல் வரும். மேஷராசிக்காரர்களே, மேஷராசியை பொறுத்தவரை இந்த குரு வக்ரகாலம் என்பது அக்டோபர் மாதம் 15ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி வரைக்கும் நிகழக்கூடிய அந்த 120 நாளில் இப்போ குரு பகவான் இரண்டாம் இடத்தில் தனக்காரகனாக இருந்து தன வருவாயை கொடுத்து கொண்டிருக்கிறார். அந்த தன வருவாயின் மூலியமாக தொழில் விரிவாக்கம், உங்களை நீங்கள் வளப்படுத்தி கொண்டு இருக்கக்கூடிய காலம். இந்த நேரத்தில் மேஷராசிக்காரர்கள் அவருடைய ஜனன ஜாதகத்தில் குரு வக்ரம் என்று இருப்பவர்களை தவிர மற்றவர்களுக்கு சில தனக்குறைபாடுகள் வருவதற்கு வாய்ப்புண்டு. வருமானம் வந்துக்கிட்டே இருந்துச்சு, இப்போ தடையாக இருக்குப்பா, நேற்று மாதிரி வருமானம் வரல என்று இந்த 120 நாட்களும் நீங்கள் குறை சொல்கிற மாதிரி ஒரு சூழல் தான் ஏற்பட்டு விடும். அதனால் கவனமாக இருந்து நேற்று இருந்த மாதிரி அலட்சியமாக இருக்க முடியாது. இப்போ உங்களுக்கு நேரம் நல்லா இருக்குது, நல்லா இருக்கும்போது தன வருவாய் நல்லா தான் போயிட்டுருக்கும். அதே அக்டோபர் மாதத்திற்கு அப்புறம் தன வருவாய் குறைபாடு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறதால நீங்கள் எதுலையுமே எச்சரிக்கையாக இருக்கணும், அலட்சியமாக இருக்க முடியாது. முன்னேற்பாடாக இருந்து கொள்ளும்போது தன வருவாய் கண்டிப்பாக நல்லா வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. மேஷராசியாக இருந்து அவருடைய ஜனன ஜாதகத்தில் குரு வக்ரமாக இருந்தால் மிகப்பெரிய பலனை இந்த வக்ர காலத்தில் அடைய முடியும். எப்படி இருந்தாலும் மேஷ ராசிக்காரர்களுக்கு தன வருவாய் தடைப்படும் காலமாக இருக்கிறதால குரு பகவான் இரண்டாம் இடத்திலிருந்து தன வருவாயை வக்ர காலத்தில் தடை செய்யும் போது சனி வக்ரகாலமும் சேரும்போது சில லாபங்களும் வருவதற்கு வாய்ப்புண்டு. ஆனால் பெரிய பாதிப்பு ஒன்றும் இல்லை. அதே சமயத்தில் நேற்று மாதிரி தன வருவாய் சரியாக வந்துவிடும் என்று நம்ப வேண்டாம். அதனால் எவ்வளவு கடுமையாக உழைத்து இந்த அக்டோபர் 15க்குள்ளே நிறைய வருமானம் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வரக்கூடிய வருமானத்தை ஏற்றுக்கொள்ளுங்க, அமைதியாக இருந்துருங்க. அதே சமயத்தில் மேஷராசி குரு பக்ரம் என்று உள்ளவர்கள் இந்த 15க்கு மேலே நல்ல ஒரு வருமானம் பார்க்கக்கூடிய சூழல் வரும்.
மேசராசி இப்போ வருமானம் வந்து கொண்டு இருப்பவர்களுக்கு அக்டோபர் 17 பிப்ரவரி 11 வரைக்கும் வருமானத்தில் தடை ஏற்பட்டாலும் பிப்ரவரி 11க்கு பிறகு மே மாதம் வரைக்கும் தொடர்ச்சியாக வருமானம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இப்போ வருமானம் வரக்கூடிய சூழலில் ஏதாவது நீங்கள் தவறு செய்திருந்தால், வருமானத்திற்காக ஏதாவது கோல்மால் பண்ணியிருந்தீங்கன்னா, இடையூறு பண்ணியிருந்தால் அவற்றை எல்லாம் வக்ர காலத்தில் நீங்கள் திருத்தி கொள்ள வேண்டும். அதனால தான் உங்களுக்கு தடை வரும். நேர்மையாக நடந்து கொள்ளும்போது, சரியாக நடந்து கொள்ளும்போது தடை வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. அதனால் உங்களை திருத்தி கொண்டு சரியாக செயல்படும் போது வக்ரகாலம் என்பது உங்களுக்கு சமாளித்து வென்று காட்டி சாதித்து வரக்கூடிய காலமாக இருக்கும். அதே சமயத்தில் வக்ரகாலம் என்பது ஒரு டெம்பரவரியான, ஒரு தற்காலிகமான வருமான குறைபாடு தான் ஒழிய வருமானம் பெரிய அளவில் தடை வராது. வருமான குறைபாடு தான் ஒழிய அடுத்து பிப்ரவரி 11க்கு பிறகு மீண்டும் வருமானம் அதிக அளவில் வந்து உங்களை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். இந்த வக்ர காலத்தில் கண்டிப்பாக சிவன் கோயிலுக்கு போங்க. நிறைய பேர் இந்த குரு பயிற்சியில் ரொம்ப குழம்பிக்கிறாங்க. சிவனை வழிபடுவது என்பது குரு பகவான் கொடுக்கக்கூடிய நன்மை தீமையிலிருந்து நம்மளை காத்து ரட்சிப்பதற்காக சிவபெருமான் ஒரு வடிவம் எடுத்தார். அந்த வடிவத்திற்கு பேர் தான் தட்சிணாமூர்த்தி வடிவம். அந்த வடிவத்திற்கு தான் நம்ம அர்ச்சனை செய்கிறோம். இவங்க உடனே என்ன பண்ணாங்க, நவகிரகத்தில் இருக்கிற குருவுக்கு தான் நீங்கள் போய் அர்ச்சனை பண்ணணும், தட்சிணாமூர்த்திக்கு பண்ணக்கூடாது. நவகிரகத்தில் இருக்கிற குருவுக்கு தான் கொண்டக்கடலை மாலை போடணும், தட்சிணாமூர்த்தி போடக்கூடாது என்று வாதிடுவார்கள். அது அப்படி அல்ல. நவகிரகத்தில் இருக்கிற குரு குரு, அதில் எந்த மாற்றமும் இல்லை, அவர் கிரகம். சிவபெருமானின் 64 முகூர்த்தங்களில் ஒரு முகூர்த்தமாக இருக்கக்கூடியவர் தான் தட்சிணாமூர்த்தி வடிவம். இந்த தட்சிணாமூர்த்தி வடிவத்தை எதற்காக சிவபெருமான் எடுத்தார் என்றால், குரு கொடுக்கக்கூடிய நன்மை தீமைகளை சமன் செய்து உங்களை காத்து ரட்சிப்பதற்காக சிவபெருமான் எடுத்த வடிவம். அப்ப குரு பகவானுக்கு செய்யற எல்லா விஷயத்தையும் நீங்க தட்சிணாமூர்த்திக்கு செய்யலாம் இல்லையா? கொண்டக்கடலை மாலை போடலாம், மஞ்சள் வஸ்திரம் சாத்தலாம், அதோடு சேர்த்து வெண்பட்டும் சேர்த்து சாத்திக் கொள்ளலாம். வெண்பட்டு மஞ்சள் வஸ்திரம் சேர்த்தா குரு சந்திரா யோகம் ஆனது கிடைக்கும். அவ்வளவுதான ஒழிய கிரகங்களாக இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு செய்கிறத அப்படியே நீங்க போய் தட்சிணாமூர்த்தி செய்யக்கூடாது அப்படின்லாம் யாராவது சொன்னால் அதை நம்பிவிட வேண்டாம்.
கிரகத்தையே கட்டுப்படுத்தும் குரு அவர். குருவுக்கு குரு அவர், மகா குரு தட்சிணாமூர்த்தி. அதனால தட்சிணாமூர்த்தி கொண்டக்கடலை மாலை சாத்துறது, வெண்பட்டு சாத்துறது, மஞ்சள் சாத்துறது எல்லாமே தட்சிணாமூர்த்திக்கும் செய்யலாம், நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கும் செய்யலாம். அதில் குறைபாடு இல்லை. இந்த குரு வக்ர காலத்தில் மேஷராசிக்காரர்கள் கண்டிப்பாக அருகில் உள்ள சிவாலயங்களுக்கு சென்று வியாழக்கிழமை காலையில் 6 to 7:30 யமகண்டத்தில் தட்சிணாமூர்த்திக்கு கொண்டகல மாலை சாத்தி, நவகிரகத்தில் இருக்கிற குரு பகவானுக்கு கூட கொண்டகல மாலையோ மஞ்சள் வஸ்திரமோ சாத்தி வழிபடும்போது வக்ர காலத்தில் வரக்கூடிய வருமான தடையானது நீங்கி எப்பொழுதும் போல வருமானம் வந்து இந்த குரு பெயர்ச்சியில் அடையக்கூடிய முழு பலனை அடைய முடியும். மேஷராசி ஜனனஜாதகத்தில் குரு வக்ரம் என்று உள்ளவர்கள், குரு பகை என்று உள்ளவர்கள் இந்த வக்ர காலத்தில் மிகப்பெரிய லாபத்தை அடைய போறீங்க. அந்த நேரத்தில் வரக்கூடிய லாபத்தை இந்த 120 நாட்கள் மட்டுமே லாபம் வரும் என்பதை புரிந்து கொண்டு சரியாக செயல்பட்டு அவற்றை முழுமையாக பெற்றுக்கொள்ள வாழ்த்துக்கள். மேஷராசிக்காரர்கள் வாய்ப்புள்ளவர்கள் கண்டிப்பாக பழனி போங்க. பழனியில் இருக்கக்கூடிய குருவுக்கு குருவாக இருக்கக்கூடிய அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பையாக இருக்கக்கூடிய எம்பெருமான் முருகப்பெருமானை வழிபட்டு போகர் பெருமானை வழிபட்டு வரும்போது மகான்கள் வழிபாடு என்பது குரு பவரை, குரு கொடுக்கக்கூடிய அருளாசியை முழுமையாக கொடுக்கும். ஒருத்தருக்கு ஜனஜாதகத்தில் குரு சரியில்லைன்னா அவங்க ஒன்னே ஒன்று தான், சித்தர்கள் வழிபாடு, மகான்கள் வழிபாடு. இந்த மகான்கள் வழிபாடு, சித்தர்கள் வழிபாடு செய்யும் போது அவர்கள் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். கண்டிப்பாக மேஷராசிக்காரர்கள் இந்த வக்ர காலத்தை சரியாக பயன்படுத்தி எம்பெருமான் பழனிமலை ஆண்டவருடைய அருளாசியோடு நலமாக வாழ வாழ்த்துக்கள்.